Thaiyiddy மண், Thaiyiddy மண், Thaiyiddy மண், இனப்படுகொலை ராணுவமே, இனப்படுகொலை ராணுவமே, இனப்படுகொலை ராணுவமே, Thaiyiddy மண், Thaiyiddy, Thaiyiddy, சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரையை,
මිනිමරු තමයි පොලිස්. මිනිමරු තමයි පොලිස්. මිනිමරු බලාගෙන හිටියා අපි මරන්න. පොලිස් ආරක්ෂා කරන්නේ. අපිට එපා. අපිට එපා. එමක්ක வேணும்.
சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரையை, Thaiyiddy மண், சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரையை.
தயவு செய்து போக வேண்டாம்.
කොහොමද කතා කරන්නේ? නඩුවක් දාන ඒ ඕගොල්ලෝ ඉතින් ආරක්ෂාව දෙනවද නේ? නීති විරෝධයට කොහොමද ආරක්ෂාව දෙනවද? ආ? ඒගොල්ලෝ ඒක සද්ද නැතුව ඉන්නේ. කොහොමද මේ මෙතන ඉන්න කට්ටිය කතා කරනවා? ඒගොල්ලෝ ඉඩම අයිතිකාරයෝ.
தயவு செய்து இங்கால வச்சிருங்க. நீங்க கதைங்க கதைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்குமார் ராஜீவ்காந்த், மக்கள் போராட்ட முன்னணியினுடைய தேசிய நிறைவேற்றுக்குழு உறுப்பினர். நாங்கள் கடந்த சில நாட்களுக்கு முன்பாக ஒரு ஊடக சந்திப்பை நிகழ்த்தி நமது கட்சியின் சார்பாக தையிட்டியில் கட்டப்பட்டுள்ள சட்டத்துக்கு முரணான இந்த விகாரை அகற்றப்பட்டு இந்த ஆக்கிரமிப்புகளுக்கு நாங்கள் பயப்பட முடியாது. அனுரவின் அரசும் தொடர்ச்சியாக இந்த ஆக்கிரமிப்பிற்கு தனது ஆதரவு போக்கை வழங்கி கொண்டிருப்பதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். எனவே இவற்றுக்கு எதிராக இங்கு ஒரு போராட்டம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. நீண்ட காலமாக மக்கள் போராடி கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு நாங்கள் பூரணமான எங்களுடைய ஆதரவை வழங்குகின்றோம். அது மட்டுமல்ல, இன்று இந்த விகாரையினுடைய அகற்றம் தொடர்பாக பலரும் பல்வேறு கருத்துக்களை கூறி வருகின்றார்கள். ஒரு விடயத்தை நான் தெளிவுபடுத்த விரும்புகின்றேன். ஒரு விகாரையை அகற்ற முடியாது, விகாரை கட்டுப்பட்டு விட்டது என்றெல்லாம் பலர் கூறுகின்றார்கள். ஆனால் தென்னிலங்கையில் பல நூற்றுக்கணக்கான விகாரைகள், சட்டத்துக்கு விரோதமான விகாரை விகாரை வீதி அதிகார சபையினுடைய வழக்கினால் சட்டவிரோதமான விகாரை என்று நிறுவப்பட்டிருக்கின்றது. எனவே சட்டவிரோதமான விகாரைகள் அல்லது அபிவிருத்திக்கென விகாரைகள் இலங்கையில் உடைக்கப்பட்டிருக்கின்றது, அகற்றப்பட்டிருக்கின்றது. எனவே அவர்களுக்கு ஒரு நீதி, இங்கிருக்கின்ற மக்களுக்கு ஒரு நீதி என்றால் இதனுடைய வெளிப்பாடு என்னவென்றால் சிங்கள பேரினவாதத்தினுடைய ஆக்கிரமிப்பு போக்கும், தமிழருக்கு எந்த ஒரு இடத்தை இடத்தையும் விட்டுக் கொடுக்க கூடாது என்ற நிலைமையும், தமிழ் மக்கள் எந்த ஒரு இடத்திலுமே தங்களுடைய இடங்களில் பூரண இன சுதந்திரத்துடன் வாழ முடியாத ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துகின்ற ஒரே சிந்தனையில் தான் சரியான முறையிலே போராட்டங்களை நிகழ்த்த முடியவில்லை. சேருவில என்ற கிராமம் அனுராதபுரத்தில் இருக்கின்ற சிங்கள மக்களை கொண்டு புதிதாக உருவாக்கப்பட்டது. இதனால் என்ன விளைவென்றால் இலங்கையை பொறுத்தவரையில் மாவட்டத்துக்கு மாவட்டம் தான் சகல விடயங்களும் நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. பல்கலைக்கழக அனுமதி உட்பட பாராளுமன்ற உறுப்பினர் உட்பட அனைத்துமே மாவட்டங்களுக்கு என்று வரையறை செய்யப்பட்டிருக்கிறது. மாவட்டத்தினுடைய இனப்பரம்பலை சிதைக்கும் பொழுது எங்களுடைய உரிமைகளை நாங்கள் முற்றாக இழக்கின்றோம். இந்த இலங்கையிலே எங்களுக்கு இருக்கின்ற தாயக பிரதேசம் என்பது மிக சிறிய பரப்பு. அந்த பரப்பில் தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அதனுள் புகுந்து இனப்பரம்பலை குலைக்க நினைக்கின்ற செயற்பாடுகள் உரிமையற்ற மனிதன் இந்த உலகத்தில் யாரும் இருக்க முடியாது. எனவே இந்த பிரதேசத்திலே இந்த காணிகளை தொலைத்துவிட்டு நிற்கின்றவர்கள் உரிமையற்றவர்களாக நாங்கள் பார்க்கின்றோம். உரிமையற்றவர்களுக்காக யாராக இருந்தாலும் நிச்சயமாக குரல் கொடுக்க வேண்டும். எங்களுடைய குரல் அவர்களுக்காக ஓங்கி ஒலிக்க வேண்டும். அனைவரும் இந்த நேர்மையான நீதி கேட்கும் போராட்டத்திற்கு கட்சி பேதங்களை மறந்து அனைவரும் முழுமையான ஒத்துழைப்பை வழங்க வேண்டும். இந்த போராட்டம் ஏதோ ஒரு அடிப்படையில் நிச்சயமாக வெற்றி பெற வேண்டும். இந்த போராட்டத்தின் வெற்றி என்பது வெறுமனே இந்த பிரதேசத்தில் இருக்கின்ற மக்களின் வெற்றி அல்ல, இது அனைத்து தமிழ் மக்களின் என்று கூறுகின்றார். இந்த காணி உரிமையாளர்களுக்கு வேறு காணியை வழங்குவோம் என்று நான் அவருக்கு சவால் விடுகின்றேன். ஆளுநருடைய காணியில் நாங்கள் சென்று ஒரு விகாரையை கட்டிவிட்டு ஆளு
කරන්න යන්නේ නෑනේ. අපි ගිහලා බලලානේ යන්නේ.
නෑ බලන් දෙන්න අද බෑ. වෙන දවසක එන්න බලන්න. වෙන දවසක එන්න බලන්න. වෙන දවසක එන්න බලන්න. ඕන වෙලාවක පුළුවන්. අපි ඉන්න වෙලාව ඕනේ නෑනේ. අපි ඉන්නේ නෑනේ වෙන දවසක වෙන. අපි දාලා තියෙන ආම වෙන දවසක එන්න බලන්න යන්න ඕනේ.
நாள் வர்ற பெட்ரோல் இந்த செலவா?
අද යන්නේ නැතුව ඕන දවසක අපි නෑනේ වෙන දවසක.
නීතියක් නෑනේ. මීඩියාට නීතියක් නැතුව තියෙන්නේ නේ ලංකාවේ.
ඔව් ඒක තමයි මීඩියා නෙවෙයි. අපි යන්න ඔය යන්න දෙන්න අද.
යන්න බැරුව නේ තියෙන්නේ දැන්. නෑ අපිට යන්න දෙන්නකෝ. අපි හතර දෙනෙක් හරි පස් දෙනෙක් හරි ගිහලා බලලා එන්නම් කියලා අපි කියන්නේ.
බෑ යන්න දෙන්න බෑ බෑ යන්න වෙන දවසක එන්නකෝ. හෙට එන්නකෝ.
ඔව්.
හෙට එන්නකෝ. හෙට එන්නකෝ. හෙට එන්න.
පෝස්ට් ඕඩර් තියෙනවද ජර්නලිස්ට් ඇතුළට යන්න බෑ කියලා තියෙනවද?
ඔව් ඔව් තියෙනවා. අද තියෙනවා. අද අර අර ගහලා තියෙනවා දෙන්න.
නෑ අර අර කටියට මීඩියා කටියට තියෙනවද? නෑ.
නෑ මීඩියා නෑ අද යන්න දෙන්නේ නෑ කොහොමද?
නෑ මී
ඔව්.
නෑ මීඩියාට ඇතුළට යන්න බෑ කියලා තහනම් කරලා තියෙනවද කියලා අහන්නේ.
කාට මෙතන කාටවත් යන්න දෙන්නේ නෑ මීඩියා නෙවෙයි.
නෑ පෙන්නන්නකෝ චුට්ටක් අපිට. මීඩියානේ කියලා අහන්නේ.
මී නෑ අපිට ඕඩර්ස් තියලා තියෙනවා. එහෙම ඕඩර්ස් නෑ.
පෙන්නන්න දැන් පෙන්නන්න යා.
එහෙම ඕඩර්ස් කොහෙද පෙන්නන්නේ? අපි අරන් ඉන්නේ නෑ ඕඩර්ස් අපි.
පෙන්නන්න බොරු කියන්න එපා සර්.
අපි අර අවර නෑ මේ යන්නේ.
නෑ පෙන්නන්නකෝ අපිට චුට්ටක්. මීඩියා නෑ නෑ. නීතියක් තියෙන්න ඕනේ ලංකාවේ. එක නීතියක්. නෑ.
මිනිස්සු කරදර කරන්න බෑ. මිනිස්සු කරදර කරන්න බෑ.
வந்து இந்த போராட்டத்துடைய உச்சம் அடைந்து இங்கே விஷயம் தெரியாமல் வரக்கூடிய சிங்கள மக்களுக்கு, பௌத்த மக்களுக்கு வந்து இந்த உண்மைகளை தெளிவாக எடுத்து கூறக்கூடிய வகையிலே வந்து இந்த போராட்டம் பலமடைய வேணும். அந்த வகையில் வந்து அனைத்து மக்களுக்கும் இது தமிழ் மக்களுடைய போராட்டமாக இல்லாமல் உண்மையிலே சட்டத்தின் ஆட்சியை விரும்புகின்ற, ஒரு அநீதிக்கு எதிராக குரல் கொடுக்க விரும்புகின்ற, நீதிக்கு குரல் கொடுக்க விரும்புகின்ற அனைவரும் வந்து இங்கு கலந்து கொண்டு இந்த எந்த அளவுக்கு வந்து இந்த உரிமையாளர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று நான் நினைக்கிறேன் நாங்கள் சிந்திச்சு பார்க்க வேணும். ஆகவே அனைவருக்கும் வந்து ஒரு கடமை இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு அநியாயம் நடக்காமல் எதிர்காலத்திலேயாவது ஸ்ரீலங்கா அரசு ஒரு இனவாத கோணத்திலையும் தமிழ் பிரதேச மக்கள் தொடர்பாக கணக்கிலே எடுக்க தேவையில்லை என்ற அவர்களுடைய அந்த சித்தாந்த
ஏனைய கட்சி தலைவர்மார் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் இந்த போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்து கருத்துக்களை முன்வைத்திருந்தார்கள். இந்த போராட்டத்தில் இணைந்து கொள்வார்கள் என நினைக்கின்றீர்களா?
அதில் ஒரு சிலர் வந்து கட்டாயம் இணைஞ்சு கொள்வார்கள் என்று எங்களுக்கு அறிவிச்சிருக்கிறோம். ஒரு சிலர் போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்திருந்தாலும்.
வீடுகள் கட்டி வாழ்ந்து இந்து ஆலயங்களில் வழிபட்ட ஒரு பிரதேசத்தில் விகாரி ஒன்றை கொண்டு வந்து இன முரண்பாடுகளை தோற்றுவித்துக் கொண்டிருக்கின்ற அந்த நிலையில இது கடந்த இந்த ஜனாதிபதியும் அது சம்பந்தப்பட்ட அதிகாரிகளும் வந்து மிக விரைந்து ஒரு கிளீன் ஸ்ரீலங்கான்னு சொல்லப்படுகிற இந்த காலகட்டத்திலே மக்களுடைய இதயபூர்வமான இதயங்களை வென்றெடுத்து அவருடைய மனநிலைகளை வென்றெடுத்து அந்த மக்களுக்கான ஒரு தீர்வை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்றுதான் இந்த தையிட்டியில் இருக்கிற நடைபெற்றுக் கொண்டிருக்கிற அந்த போராட்டம். தொடர்ந்து இந்த போராட்டங்கள் மென்மேலும் செல்லாத வகையில இந்த மக்களுக்கான ஒரு உடனடி தீர்வொன்றை அரசாங்கம் கொடுக்கிற பட்சத்தில் இன நல்லிணக்கத்தை மேற்கொள்ளலாம் என்றுதான் இன்றைய காணொலியில்.
Tamil
நீதி விரோதி பந்தலைய, நீதி விரோதி பந்தலைய, சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கு, சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கு, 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 விரோத நடவடிக்கைகளுக்கு, விரோத நடவடிக்கைகளுக்கு வேண்டாம், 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 வேண்டாம்.
இஸ்லாமிய சமயம் ஒன்று.
கொஞ்சம் நிப்பாட்டுங்க வாரம். தயவு செய்து உள்ளுக்கு போக இயலாது. மோசமான இடத்துல நாங்கள் நிற்கிறோம். தயவு செய்து இந்த போராட்டத்தை ஆறு மணிக்கு பிறகு நாங்கள் இந்த போராட்டம் கொண்டு போற நேரம் மட்டும் தயவு செய்து ஒத்துழைப்பு தாங்க.
நேர நேர
இந்த பாதை பிளாக் பண்றது ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு.
பாதம் மரங்கிரு
தயவு செய்து இந்த சைட்ல இப்படியே நிப்போம் நாங்கள். அந்த அந்த சந்தி பொறுக்க நிப்போம்,
பாதம் இருமரங்கிடும்.
சந்தி பொறுக்க நிப்போம். தயவு செய்து இப்படியே அப்படியே இல்லாட்டி போராட்டம் நடத்த இயலாது. இப்படி ஒவ்வொரு
எல்லாருமா சேர்ந்து ஒரே கருத்தை ஒரே குரலா கொடுங்க. கொடுப்பீங்களோ?
இந்த சைடுக்கு நில்லுங்க.
பாத சைடுக்கு நில்லுங்க.
இல்ல இல்ல ஒரு சைடுக்கு
Thaiyiddy
இப்படியே சைடுக்கு நிக்கட்டும். இந்த சைடுக்கு இந்த சைடுக்கு நிக்கட்டும்.
ஒரு லைனா நின்னா ஜோலி இல்ல, லைனா நின்னா.
மக்களுக்கு வேண்டும், மக்களுக்கு வேண்டும், மக்களுக்கு வேண்டும்.
சைடுக்கு நிக்கணும். ஆக்கள் வந்தா
தமிழர் சொத்து.
செல்லுகிறது.
நிறுத்து, நிறுத்து, நிறுத்து.
மக்களுக்கு சொந்தம்.
மக்களுக்கு சொந்தம்.
வீடுகள் கட்டி வாழ்ந்து இந்து ஆலயங்களில் வழிபட்ட ஒரு பிரதேசத்தில் விகாரி ஒன்றை கொண்டு வந்து இன முரண்பாடுகளை தோற்றுவித்துக் கொண்டிருக்கின்ற அந்த நிலையில இது கடந்த இந்த ஜனாதிபதியும் அது சம்பந்தப்பட்ட அதிகாரிகளும் வந்து மிக விரைந்து ஒரு கிளீன் ஸ்ரீலங்கான்னு சொல்லப்படுகிற இந்த காலகட்டத்திலே மக்களுடைய இதயபூர்வமான இதயங்களை வென்றெடுத்து அவருடைய மனநிலைகளை வென்றெடுத்து அந்த மக்களுக்கான ஒரு தீர்வை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்றுதான் இந்த தையிட்டியில் இருக்கிற நடைபெற்றுக் கொண்டிருக்கிற அந்த போராட்டம். தொடர்ந்து இந்த போராட்டங்கள் மென்மேலும் செல்லாத வகையில் இந்த மக்களுக்கான ஒரு உடனடி தீர்வொன்றை அரசாங்கம் கொடுக்கிற பட்சத்தில் இன நல்லிணக்கத்தை மேற்கொள்ளலாம் என்றுதான் என்னுடைய காணொலி.
நிலம் வேண்டும், பூர்வீக நிலம் வேண்டும். நீதி விரோதி பந்தலைய, நீதி விரோதி பந்தலைய, சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கு, சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கு, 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 விரோத நடவடிக்கைகளுக்கு, விரோத நடவடிக்கைகளுக்கு வேண்டாம், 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 வேண்டாம்.
இஸ்லாமிய சமயம் ஒன்று இருக்கு. கொஞ்சம் நிப்பாட்டுங்க வாரம். இல்ல, தயவு செய்து உள்ளுக்கு போக இயலாது. ஒரு மோசமான இடத்துல நாங்கள் நிற்கிறோம். தயவு செய்து இந்த போராட்டத்தை ஆறு மணிக்கு பிறகு நாங்கள் இந்த போராட்டம் கொண்டு வர நேரம் மட்டும் தயவு செய்து ஒத்துழைப்பு தாங்க.
நேர நேர
இந்த பாதை பிளாக் பண்றது ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு.
பாதம் இறங்கி
தயவு செய்து இந்த சைட்ல இப்படியே நிப்போம் நாங்கள். அந்த அந்த சந்தி பொறுக்க நிப்போம்,
பாதம் இருமிறங்கி
சந்தி பொறுக்க நிப்போம். தயவு செய்து இப்படியே அப்படியே இல்லாட்டி போராட்டம் நடத்த இயலாது. இப்படி ஒவ்வொரு
எல்லாருமா சேர்ந்து ஒரே கருத்தை ஒரே குரலா கொடுங்க, கொடுப்பீங்களோ?
இந்த சைடுக்கு நில்லுங்க.
பாத சைடு நில்லுங்க.
இல்ல இல்ல ஒரு சைடுக்கு இப்படியே சைடுக்கு அங்கால சேனானு சேனா இப்படியே சைடுக்கு நிக்கட்டும். இந்த சைடுக்கு இந்த சைடுக்கு நிக்கட்டும்.
சைடு நிக்கணும். ஆக்கள் வந்து
அது உங்களோட பிரச்சனை.
தமிழ் இன வரலாற்றிலே பதியப்பட போகிற ஒரு தினமாக நாங்கள் இன்றைய தினத்தை மாற்றிக்கொள்ள வேண்டும். சர்வதேசமும் பார்த்துக் கொண்டிருக்கின்ற இந்த தையிட்டியிலே பௌத்த சிங்கள பேரினவாதத்தினுடைய அடக்குமுறையின் உச்சமாக தனியார் காணிகளை ஆக்கிரமித்து எழுந்திருக்கின்ற இந்த விகாரை வடிவிலான ஒரு சட்டவிரோத கட்டிடம் தொடர்பிலேதான் இந்த போராட்டம் இடம்பெறுகிறது. இதிலே இருந்து குறுக்காக ஆறு கிலோமீட்டர்ல நாவலம் தீவு என்று சொல்லப்படுகிற மாதகல் ஜம்புகோளப்பட்டணம் தம்பகோளப்பட்டணமாக மாற்றப்பட்டு, அதே போன்று சுன்னாகத்திலே இருக்கின்ற கந்தரோடை என்கின்ற தமிழ் இன வரலாற்றினோடு தொடர்புடைய புராதன இடங்களெல்லாம் கதுருகொட என்று மாற்றப்பட்டு, இன்று இங்கே கிறிஸ்துவுக்கு முன் இருநூற்றி முப்பத்தி ஆறு ஆண்டுகளுக்கு முதல் இந்த மண்ணிலே உரித்து இருப்பதாக கூறிக்கொண்டு இந்த சட்டவிரோத விகாரையை அமைத்திருப்பது வேறு யாரும் அல்ல, ஸ்ரீலங்காவினுடைய இனப்படுகொலை ராணுவத்திற்கு தலைமை தாங்கி இருந்த சவேந்திர டி சில்வா எனப்படுகிற அந்த ராணுவ தளபதியினாலேதான் இந்த விகாரை கட்டப்பட்டிருக்கிறது. அந்த விகாரையினுடைய பெயர் பட்டியலை நீங்கள் பார்ப்பீர்களாக இருந்தால் ராணுவத்தினராலே கட்டி நிர்மாணிக்கப்பட்டு கொண்டு நடாத்தப்படுகிற திஸ்ஸ ரஜமகாவிகாரை என்றுதான் அங்கே பொறிக்கப்பட்டிருக்கிறது. இங்கே நெல்லியடியிலே இருக்கிற ஓஐசி வந்திருக்கிறார். சட்டத்தை கையிலே எடுத்து போலியான வழக்குகளை இந்த தமிழ் தேசியவாதிகளுக்கு எதிராக போட்டுக் கொண்டிருக்கின்ற இந்த போலீசாருடைய அடக்குமுறைக்கு நாங்கள் ஒரு மறுமொழி சொல்லி ஆக வேண்டும் இந்த நிலத்திலே இருந்து. ஆகவே தயவு செய்து இது அமைதியான போராட்டம்.
மிக அமைதியாக ஜனநாயக வழியிலே நாங்கள் இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். Thaiyiddy என்பது தனியார் காணிகளிலே இந்த பதினைந்து காணி உரிமையாளர்களும் இங்கே இருக்கிறார்கள். இந்த இடத்திலே முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக ராணுவ ஒடுக்கு முறைக்கு உட்பட்ட இந்த பிரதேசம் அதிக பாதுகாப்பு வலயமாக இருந்த பிரதேசத்திலே இந்த கட்டுமானங்களை ரெஜினோல்ட் கூரே என்று சொல்லப்படுகிற முன்னாள் ஆளுநர் ஒருவரும் இன்று ஆளுநராக இருந்து கொண்டிருக்கிற முன்னாள் அரசாங்க அதிபர் வேதநாயகம் அவர்களும் கல்லை நாட்டியோரிடம் இருக்கிறது. அன்று அடிக்கல் நாட்டப்பட்ட இடத்திற்கு சரியாக மற்ற பக்கத்திலே இந்த பத்து ஏக்கருக்கு மேற்பட்ட காணிகளை ஆக்கிரமித்து இதனை கட்டியிருக்கிறார்கள். நிச்சயமாக இந்த வடகிழக்கு தாயகத்திலே வடகிழக்கு தமிழருடைய தாயகம் என்கின்ற வகையிலே இந்த Thaiyiddy போராட்டத்திற்கான இந்த போராட்டத்தை இனிவரும் காலங்களிலே மிக பெரும் ஒரு போராட்டமாக மாற்றி இந்த இடத்திலே இருந்துதான் நாங்கள் பொத்துவில் வரை இருக்கிற எங்களுடைய இந்த தாயகத்தினுடைய மண்ணை மீட்கிற போராட்டத்தை நாங்கள் ஆரம்பிப்போம். பொதுமக்கள் பாரிய அளவிலே, இந்த ஊடகங்கள் பாரிய அளவிலே எங்களுக்கு ஒத்துழைப்புகளை வழங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த ஊடகம் இந்த விடயங்களை கொண்டு சேர்ப்பதற்காக நீங்கள் ஆற்றியிருக்கிற பணி இந்த Thaiyiddy வாழ் மக்கள், வடகிழக்கு வாழ் மக்கள் என்றும் மறந்துவிட மாட்டார்கள். உங்களுடைய கைகளிலே ஜனநாயகத்தின் ஒரு தூணாக சொல்லப்படுகிற இந்த ஊடகத்தின் மூலமாக மட்டுமே தான் நாங்கள் இந்த போலீசாரினுடைய அடக்குமுறைகளை வெளியிலே கொண்டு வர முடியும். உங்களாலே மட்டும்தான் இந்த இந்த போராட்டத்துக்கு நீங்கள் வலுச்சேருங்கள். உங்களாலே மட்டும்தான் இந்த விடயங்களை முன்னகர்த்த முடியும். அந்த வகையிலே இன்று ஆறு மணி வரை இந்த போராட்டம் தொடர இருக்கிறது. நாங்கள் பொதுவாக இங்கே கூடுகின்ற எங்களுடைய இந்த போராட்ட களத்துக்கு கூடுகிற பொதுமக்களிடம் தாழ்மையான ஒரு வேண்டுகோளை முன்வைக்கிறோம். தயவு செய்து போராட்டத்துக்குரிய அந்த ஒழுங்குமுறைகளை பின்பற்றி இந்த போராட்டத்தை குலைப்பதற்காக பல தரப்புகளும் முனைந்து கொண்டிருக்கிற பொழுது அவற்றை நாங்கள் தாண்டி வெற்றிகரமான ஒரு போராட்டமாக இதனை நடத்தி முடிக்க வேண்டும் என்று இங்கே இருக்கின்ற அனைவரிடமும் ஒரு தாழ்மையான வேண்டுகோளை இந்த Thaiyiddy வாழ் மக்கள் சார்பிலே, வலிவடக்கு வாழ் மக்கள் சார்பிலே கேட்டுக்கொள்கிறோம்.
வடக்கு கிழக்கு, வடக்கு கிழக்கு, வடக்கு கிழக்கு, வடக்கு கிழக்கு. அபகரிக்காதே, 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 ஒடுக்காதே, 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 ஒடுக்காதே. எமது மண்ணை, அபகரிக்காதே, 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 அபகரிக்காதே. ராணுவமே, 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 இனப்படுகொலை ராணுவமே. சட்டவிரோதத்திற்கு போலீஸ்காரன், சட்டவிரோதத்திற்கு, சட்டவிரோதத்திற்கு. வேண்டும், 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 வேண்டும்.